வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு உழைப்பால் உயரக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கான ஒரு அற்புதமான பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கன்னிராசியில் வரக்கூடிய உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாத நண்பர்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து வழக்கமாக நம்ம எப்படி பதிவிடுவோம் அப்படின்னா, கிரக நிலை எப்படி இருக்குது, கிரக மாற்றம் எப்படி இருக்குது, அதோட பொது பலன் எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னு தனித்தனியாக பிரித்து நாம் இந்த பதிவை நாம் வழக்கம் போல் போட்டிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதம் கிரக நிலைன்னு பார்த்தா மாதம் முழுவதுமே கன்னிராசியில் கேது பகவான் இருக்காருங்க. வக்கரம் பெற்ற நிலையில் சனி பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துலேயுமே, ராகு பகவான் வந்து கல கலத்திரஸ்தானத்துலேயும் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் யார் இருக்காங்கன்னா செவ்வாய் பகவானும் குரு பகவானும் காம்பினேஷனில் இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் வக்கரம் பெற்ற புதன், சுக்கிரன், சூரியன் என மூன்று கிரகங்களோட கூட்டணியோட தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க. இந்த கிரக மாற்றம் கிரக மாற்றம்னு பார்த்தா முதல் வாரத்தில் சுக்கிர பகவானும் மூணாவது வாரத்தில் சூரிய பகவானும் என்ன செய்கிறாங்கன்னா லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாங்க. ஆல்ரெடி சுக்கிரன் மாறி இருப்பார். இப்போ மூணாவது வாரத்தில் சூரிய பகவான் மாறுவாருங்க. இருபத்தாறாம் தேதி செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இந்த அமைப்பு கன்னிராசி நண்பர்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அது என்ன கிரக மாற்றங்களாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருக்கிறனால எந்த கிரக நிலையோ கிரக மாற்றங்களோ எந்த சூழ்ச்சியோ எந்த கண் திருஷ்டியோ உங்களை கண்டிப்பாக பாதிக்க போகிறதில்ல. ஏன்னா உழைப்பு அப்படிங்கிறதுல ரொம்பவுமே உறுதியான ஒரு ஆள். ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி வேலை செய்வான்னு, அந்த மாதிரி தான் நீங்கள். ஸோ அதனால் இந்த மாதம் அதிகபட்சம் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம லைனாக பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே நாம் லைனாக பார்த்துடலாங்க. கன்னி ராசினாவே ஒரு அயராத உழைப்புன்னு சொல்லலாம். அந்த அயராத உழைப்பின் காரணமாக வாழ்க்கையில் பல உயரத்துக்கு போகக்கூடிய அமைப்பு யோகம் எல்லாமே கன்னிராசி நண்பர்களுக்கு மேக்சிமம் இருக்குது. அது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் ஒத்து போகிறதில்ல, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படிங்கிறது ஏதோ ஒரு சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுமே நாம் இன்றைக்கி சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நீங்களுமே வெற்றி பெறலாம். அப்பேற்பட்ட இந்த கன்னிராசிக்கு இந்த மாதம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம்ங்கிறது சரியில்லைன்னு சொல்ல வரலைங்க, கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தாவே நன்மைகள் ஏராளம். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இந்த மாதத்தில் பண வரவை வந்து உங்களுக்கு ஒரு உறுதி செய்யுது. உறுதினா ஒரு அஷூரன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அதை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பணத்தினுடைய கையிருப்பை அதிகம் செய்கிறதுக்கு உதவியாகிறார் சுக்கிர பகவான். அற்புதமான உங்கள் பேச்சாற்றல், இனிமையான புத்தி கூர்மை, புத்தி சாதுரியம், இதன் காரணமாக இந்த மாதம் எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். மேக்சிமம் உங்களுக்கு சாதகமாக தான் முடியுங்க. அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீடு நிலம் வாங்குறீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு வெளிநாட்டு வியாபாரத்துக்கு பேசுகிறீங்க, ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறீங்க, நீங்கள் பேசக்கூடிய பேச்சு, அந்த பேச்சினுடைய இனிமை, இது எல்லாமே அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரதுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி இந்த மாதம். ஆன்மீகம் சம்மந்தமாக இந்த மாதம் கோயில் திருவிழா, முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே இந்த மாதம் ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். மகிழ்ச்சியை கொடுக்கறது இல்லாமல் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கனாவே ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே மனசு அப்படியே இலக்கமே இருக்கும். ஏதோ ஒரு பெரிய ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். நமக்கு ரொம்ப வேண்டியவங்கள்ட்ட நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது மனம் விட்டு பேசும்போது, நம்ம அம்மா மடியில் படுத்து மனம் விட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக தூங்கும்போது, அவங்கள்ட்ட பேசும்போது என்ன ஒரு நிம்மதி ஆனந்தம் கிடைக்குமோ அந்த ஆனந்தத்தை இந்த குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த மாதம் மட்டும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான் அது. அதனால் வாரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா மாதம் ஒரு முறையாவது அவசியம் அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. பெற்றோர்கள் கூட முக்கியமாக அப்பா கூட கொஞ்சம் அனுசரித்து போனால் அவர் உங்களுக்கு இந்த மாதம் சப்போர்ட்டாக இருப்பார். அப்பா அப்படிங்கிறவர் காலத்துக்கும் சப்போர்ட்டாக இருப்பார். நீங்கள் சண்டை பிடிச்சிங்க அப்படின்னா அந்த சப்போர்ட்டை பெருசாக எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அனுசரித்து போங்க பெற்றோர்கள்னாவே. பூர்வீக சொத்து வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். விற்காத பழைய சொத்துக்கள் இருக்குன்னு வச்சுங்க, அதன் மூலமாக விற்று ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணம் கைக்கு வரும். அதாவது பழைய பாக்கி, வித்த சரக்குக்கு பணம் வரல, இதெல்லாமே வசூலாகுங்க வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் கடினமாக உழைச்சா, நோட் பண்ணிக்கோங்க, கடினமாக உழைச்சா நிறைய லாபம் பார்க்க முடியும். ஏன்னா தானோ உழைச்சா எப்பவும் போல தான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அப்படியே ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நார்மலாக வந்துட்டு இருக்கும். ஒரு உழைக்க வேண்டிய வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், சூப்பராக ஜெயிக்கலாங்க. மார்க்கெட்டிங்கில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுல நீங்கள் உங்களுடைய அந்த பேச்சு திறமை முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்கள் பேச்சு திறமையை காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னு இல்லைன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு நீங்கள் ரிஸ்க் எடுக்கிற மாதிரியோ டென்ஷன் ஆகிற மாதிரியோ இதெல்லாம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் நீங்கள் ஒரு பிளான் பண்ணி இந்த மாதத்தை நீங்கள் மூவ் பண்ணுங்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலான நேரம், அதாவது கூடுதலான உழைப்பு உழைக்க வேண்டிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம் அதிகம். இது தொழில் வியாபாரம் நல்லா இல்லைன்னு நான் சொல்ல வரல, நல்லா உழைச்சிங்கன்னா இன்னும் பெரிய லாபத்தை பார்க்க முடியும். வீண் அலைச்சல் இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ்க்காக உழைக்கிறீங்க, வியாபாரத்துக்காக உழைக்கிறீங்கன்னா அது வீண் அலைச்சல்னு சொல்ல முடியாது, வேலை அதிகம்னு சொல்லலாம். எந்த காரியத்தை நீங்கள் தொட்டாலுமே ஒன்றுக்கு ரெண்டு டைம் திரும்பி திரும்பி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனாலும் சக்ஸஸ் ஆகும், கொஞ்சம் இழுத்து இழுத்து செய்கிற மாதிரி இருக்கும். நாம் ஒன்று நினச்சிட்டு ஆரம்பிச்சிருப்போம், அது என்ன ஆகுனா அது வேறு மாதிரி முடியும், மறுபடியும் அதை திருத்தி வேறு மாதிரி செய்யணும். இந்த மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களுடைய தொழில் சம்பந்தமாக அந்த துறையில் இருக்கிறவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் இந்த மாதத்துக்கான பிஸ்னஸ் பண்ணுறதோ அல்லது புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதோ அல்லது இருக்கிற பிஸ்னஸை நீங்கள் விரிவுபடுத்துகிறதோ இல்லை பிஸ்னஸை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும், சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், பிஸ்னஸ் வந்து பெரிய அளவில் ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னா அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடிய வல்லுநர்கள்கிட்ட அல்லது லீகல் அட்வைசர்கிட்ட அல்லது அந்த தொழில் சார்ந்து அனுபவம் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் ஒரு அட்வைஸ் கேட்டு நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதம் குடும்பம் எப்படிங்க இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் இருந்த அந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி உருவாகும். குழந்தைகள் மேலே வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்காதீங்க. அன்பாக சொல்லி திருத்து பாருங்கள். அவங்கள அடித்து திருத்தலாம் இல்லை திட்டி திருத்தலாம் அப்படிங்கிறதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மேலே முடியாதுங்கனால அன்பாக அட்வைஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்டுக்குவாங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மிக அற்புதமான குழந்தைகளாக இருக்கிறனால நீங்கள் சரியாக சொன்னாவே அதை ஏற்றுக்குவாங்க. ஸோ அதனால் யாரையும் திட்டாதீங்க. பெண்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையோ, நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போகிறீங்கனாலும் சரி, அல்லது நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இதில் எல்லாமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் வந்து கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா காரு, பைக் இது மாதிரி ஓட்டும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் போயிட்டு வரணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த மாதம் இருக்கும். சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ செலவுகளை கட்டுப்படுத்தி குடும்ப சேமிப்பில் பெண்கள் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா இந்த மாதம் பணம் கையிருப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குங்க. கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு வீண் அலைச்சல், வீண் பழி இதெல்லாமே இந்த மாதம் வரும். எவ்வளோ பெரிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஜாமீன் கையெழுத்துக்கு மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. இல்லை அவன் பணம் தரலைன்னா நான் ஏற்றுக்கிறேன், நீ எவ்வளோ வேணாலும் கொடு அப்படிங்கிற வார்த்தையை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கே நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை சம்மந்தமாக அதிக அலைச்சல் இருக்கும். எந்த அளவு நீங்கள் அலையிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் வரும். ஆனால் அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு தகுந்த ஓய்வு எடுத்துக்கங்க. ஏன்னா ஆரோக்கியம் கெட்டு போயிடும் அதனால். ஸோ அலைச்சலுக்கு தகுந்த ஓய்வு அது கலைத்துறை நண்பர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசி நண்பர்களுக்குமே. நீங்கள் எந்த அளவுக்கு அலையிறீங்களோ, வருமானம் வருது வரல அது அடுத்த பிரச்சனை. ஆனால் அலைச்சலுக்கு தகுந்த ஓய்வுங்கிறது உடம்பு ஆரோக்கியத்துக்கு வேணும். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு ஒரு பழமொழி இருக்குது. அது வெறும் ஓவியம் வரைகிறதுக்கு மட்டும் இல்லை, சுவராக நம்ம உடம்பு எடுத்துகிட்டு சித்திரம் அப்படிங்கிறது நம்ம வேலையாக வச்சிட்டோம்னா இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதனால் ஓய்வு எடுங்க. இந்த மாதம் வருமானம் நல்லா இருக்கும் எல்லாத்துக்குமே. அதனால் மனசும் நிம்மதியாக இருக்கும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு புதுசாக வந்த பதவினால் வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. தொண்டர்களோ தலைவரோ யார் எது சொன்னாலுமே அவங்களோட கருத்துக்கு தயவு செஞ்சு மதிப்பு கொடுங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற அந்த பேச்சு இந்த மாதம் வேண்டாங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உங்கள் தலைவர்களுக்கு நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க அப்படின்னா பணிவாக சொல்லுங்கள். ஏன்னா அது நல்ல கருத்து இருக்குங்கும்போது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வேறு மாதிரி இருக்குது நம்ம மனசில். நம்ம போய் கொஞ்சம் பேசுகிறது அவங்க இருக்கிற மனநிலைக்கு என்ன இவ்வளோ திமிராக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால் உங்களது கருத்தை சொல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நல்ல வார்த்தைகளாக யூஸ் பண்ணி குறைவாக பேசிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. புது முயற்சிகள் இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா செய்கிற வேலையெல்லாம் வீண் அலைச்சலாக இருக்கும். ஸோ எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேணும். மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா கவனமாக கடினமாக படிக்க வேணுங்க. விளையாட்டுத்தனம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த மாதம். இந்த படிப்பில் இருக்க வேண்டிய கவனம் விளையாட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ விளையாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை நீங்கள் படிப்புக்கு மாற்றணும். நீங்கள் வண்டியில் போகிறீங்க, ஒரு நீர்நிலையில் குளிக்கிறீங்க, மழை காலத்தில் வெளியே போகிறீங்க, அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். இந்த மாதம் உங்கள் உழைப்பு வந்து கண்டிப்பாக வீண் போகாது. ஸோ நீங்கள் நாலாவது ரேங்க் மூணாவது ரேங்க் வாங்கிட்டு இருக்கிற மாணவர்கள் முதல் இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. கன்னிராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இந்த மாதத்துக்கான பலனை கொஞ்சம் சுருக்கமாக தெளிவாக பார்த்துடலாங்க. முதல்ல உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் உங்களுக்கு வீண் கவலைகள் வந்து வந்து போகுங்க. தேவையில்லாத கவலைகள். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து கைக்கு வரதில் கொஞ்சம் தாமதமாகும். ஆன்மீக வழிபாட்டில் இந்த மாதம் ஆர்வம் அதிகமாகும். அதோட நிறைய கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உருவாகலாம். நண்பர்கள் உறவினர்கள்ட்ட கொஞ்சம் தள்ளி இறங்க தள்ளி இறங்க அப்படின்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. அதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா மனசளவில் வரக்கூடிய சங்கடங்கள் கொஞ்சம் குறையுங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளோட கொஞ்சம் அனுசரித்து போகிறது, அவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கறது, கணக்கு வழக்கு பார்க்கும்போது கொஞ்சம் திறந்த மனப்பான்மையோடு பார்க்குறது, இதெல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. வேலையில் இருக்கிறவங்க சக பணியாளரோட சக பணியாளர்களோ அல்லது உங்கள் பாஸோ கவனமாக பேசுங்க. வேலையை கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க, இருந்தாலும் நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. கொஞ்சம் அனுசரிச்சிருங்க. ஆனாலுமே உங்களுக்கு ஆஃபீஸில் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கவனம் இல்லைன்னா அவப்பெயர் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டு பாத நண்பர்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பத்தை இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உருவாக்கிட்டே இருக்குங்க. அது கணவன் மனைவிக்குள்ளேயோ இல்லை அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை குழந்தைகள்கிட்டயோ ஏதாவது ஒரு மன சங்கடங்கள் வர மாதிரியான பேச்சுவார்த்தை நடவடிக்கைகள் இருக்குங்க. குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலுமே கொஞ்சம் அனுசரித்து போங்க. கூட பிறந்தவங்க கூட சின்னதாக கருத்து வேறுபாடு வரக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. ஆன்மீகம் அல்லது பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வெளியூருக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். போய் தங்கி நீங்கள் சாமி கும்பிட்டு வர மாதிரியோ பிஸ்னஸ் பாட்டு வர மாதிரியோ இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வெளியே தங்குற மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அற்புதமான வாய்ப்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்குங்க. மகிழ்ச்சியோடு போயிட்டு வாங்க. வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக அதை முடிச்சுட்டு வாங்க. இந்த மாதத்தை கன்னிராசி நண்பர்கள் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னா, இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கான மாதம் இந்த ஆடி மாதங்கிறனால கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது மனக்குழப்பங்கள் நீங்குங்க. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இந்த செய்வினை பண்ணிட்டாங்க, கண் திருஷ்டி இருக்குது, இப்படி எல்லாம் ஏதோ மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே அந்த குழப்பம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு பார்வையாக அந்த உலகத்தை பார்க்குறதுக்கு, உங்கள் பிஸ்னஸ் நடத்துறதுக்கு, குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்குங்கனால நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சால் பிரதோஷ வழிபாடு இருங்க. அதையும் தாண்டி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. இதெல்லாமே வந்து ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு நல்லது நடக்கிறதுக்கு இந்த வழிபாடுகள் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் வயதானவர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் முடிஞ்சால் பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் பரிகாரமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குங்க. சந்திராஷ்டமம் அப்படிங்கிற நாட்கள், அதாவது ஒரு மனதை வேதனைப்படுத்தக்கூடிய வாய் பேச்சின் மூலமாக வம்புகளை வரக்கூடிய நாளாக இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி இருக்குது ஆகஸ்ட்டில். ஸோ அந்த ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்துட்டீங்க அப்படின்னா அதுவும் ஈஸியாக கடந்து போயிருங்க. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா பதினெட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த ரெண்டு நாள் வந்து அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. ஸோ இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள் பண்ணுறது, நல்ல பேச்சுவார்த்தைகள் செய்கிறது, இல்லை புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறது இருந்துச்சு அப்படின்னா பார்த்துக்கலாங்க. நண்பர்களே, இது வந்து ஆகஸ்ட் மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான் கன்னிராசி நண்பர்களுக்கு. நீங்கள் திருமணம், புதுசாக வீடு வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, அல்லது புதுசாக வியாபாரம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அவசியம் உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. இது வந்து பொது பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு ஒத்து போனாலுமே நீங்கள் உங்கள் குடும்பம் சார்ந்து உங்கள் வாழ்க்கை சார்ந்து நீங்கள் எதை செய்யும் போது உங்கள் சுய ஜாதகம் கம்பல்சரி நீங்கள் பார்த்துக்கணுங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.